சந்திரனா இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஆ, என்ன சொன்ன?
அன்னைக்கு கரு கரிஞ்சிருக்கும்.
மண்- மண்டை பாரு, எவ்வளவு பெருசு இருக்கு உனக்கு. பாரு, தெரியுதா?
நமக்கு மட்டும் தான் லக் இருக்கு.
பாரு, இங்க பாரு.
பண்ணாரியை அடுத்த திம்பம் மலைப்பாதையில் இரவில் சிறுத்தை நடமாடும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளது.
பாரு.
ஆ, இங்க பாரு.
இரு, ரோடு கிராஸ் பண்றாங்கன்னு பாக்கல. வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு.
பத்து பத்து உள்ள போறான்.
இல்ல இல்ல, வெயிட் பண்ணு, வெயிட்.
உள்ள போறான். வண்டிட்டுலாம் வராது.
இருங்க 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 இருங்க.
வண்டிட்டுலாம் வராது, வராம அதை ஏறி ஏறிட்டு
இருங்க, மேல ஏறுதுண்ணா, இருண்ணா இருண்ணா, பொறுமையா இருங்க. இல்ல மறைஞ்சு உட்காந்துக்குச்சு.
இரு இரு. டேய், மேல ஏறிடா. டேய், இங்க மேல ஏறு. டேய், இங்க பாரு.
சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்தில் மொத்தம் பத்து வனச்சரகங்கள் உள்ளன. இங்குள்ள வனப்பகுதியில் யானை, மான், புலி, சிறுத்தை, காட்டெருமை உள்பட பல்வேறு வனவிலங்குகள் வசித்து வருகின்றன. இந்த நிலையில் திம்பம் மலைப்பாதையில் சிறுத்தை நடமாடிக் கொண்டிருந்ததை வாகன ஓட்டி ஒருவர் பார்த்து செல்போனில் வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளார். தற்பொழுது இந்த வீடியோ வைரலாகி வருகிறது. வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் முருகானந்தம்.
இல்ல மறைஞ்சு உட்காந்துக்குச்சு.
இரு இரு. டேய், மேல ஏறிடா. டேய், இங்க மேல ஏறு. டேய், இங்க பாரு. கண்ணாடி மேல ஏறு.
இல்ல இல்ல, மேல யார்
அட ஏறு.
உள்ள போயிடுச்சு, போயிடுச்சு, விடுங்க.